Hi, this is Naveenika designers. ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் இருக்கிற மாதிரி சாரியை மேக்ஸியாக கன்வெர்ட் பண்ணுவோம். அதுவும் நீங்கள் சொல்கிற மாடலில் உங்கள் பாடி மெஷர்மெண்ட்டுக்கு ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணி கொரியர் பண்ணுவோம். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச சாரியோ இல்லை எந்த ஃபேப்ரிக்னாலும் உங்களுக்கு பிடிச்ச மாடலில் ட்ரெஸ்ஸை கஸ்டமைஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பரில் இல்லைன்னா இன்ஸ்டாகிராம் ஐடியில் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணலாம். Thank you.
ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். மீனராசி காலபுருஷ சக்கரத்தின் 12ஆம் இடம், குரு பகவானின் ஆட்சி வீடு. மீனராசிக்கு நிறைய வீடியோ போடுறோம், சாதக பாதங்களை சொல்கிறோம். இதுக்கு முன்னாடி கூட விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு வீடியோ போட்டிருக்கிறேன், அதன்படி நடந்துக்கோங்க. விநாயகர் சதுர்த்தி ரொம்ப முக்கியமான நாள். சந்திரனால் தோஷம் இருக்கிறவங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி வந்து ஒரு முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. சந்திர திசை நடக்கிறவங்களும் விநாயகர் சதுர்த்தி பூஜையில் கலந்துக்கலாம், வீட்லேயும் பூஜை பண்ணிக்கலாம். அந்த பூஜை விவரம் எல்லாமே இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோ லிங்கை கொடுத்துருக்குறேன், அதை நீங்கள் பாருங்கள். சரி நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் முக்கியமான யோகத்தை பற்றி சொல்ல போகிறேன். 3 யோகம்: அதம யோகம், சமயோகம், வரிஷ்ட யோகம். இது வந்து ரொம்ப முக்கியமானது. சூரிய சந்திரர்களை மையப்படுத்தி நடக்கிறது. சூரிய சந்திரர்கள் முக்கியமான கிரகங்கள். இந்த பிரபஞ்சத்துக்கு ஒளியை கொடுக்குற கிரகங்கள். பிரபஞ்சத்துக்கு ஒளியை கொடுக்குற யாரு? சூரியன் தான். எல்லா கிரகங்களுக்குமே ஒளியை கொடுக்குறாரு. அவர் ஒளியை வாங்கி தான் எல்லா கிரகங்களும் பிரதிபலிக்கின்றன. சூரியன் இல்லைன்னா இங்கே எதுவுமே இல்லை. பிரபஞ்சத்தில் உள்ள உயிர்கள், ஜீவராசிகள் எல்லாத்துக்குமே ஒளியை கொடுக்குறவர் சூரியன் தான். சந்திரனும் சூரியன் கிட்ட இருந்து ஒளியை வாங்கி தான் தன்னோட இயல்பை சேர்த்து ஒளியாக கொடுக்குறாரு. ஓகே, சந்திரனுக்கும் சூரியனுக்கும் இடப்பட்ட நாட்கள் தான் திதி. திதின்னு உங்களுக்கு தெரியும். அமாவாசை, பௌர்ணமி, இது ரெண்டுமே திதி தான். பௌர்ணமி வந்து பூர்ணச்சந்திரன் இருக்கிற திதி, அமாவாசை வந்து இருள் சந்திரன் இருக்கிற திதி. அமாவாசை அன்னைக்கு சந்திரன் வந்து பலம் இழந்துருவார். ரைட்டு. அமாவாசைக்கு பௌர்ணமிக்கு இடப்பட்ட திதிகள் 14 திதிகள். பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி இப்படின்னு போகும். சரியா? அது உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு திதிகளுமே முக்கியமான திதிகள் தான். இந்த வீடியோவில் வந்து மீனராசிக்கு நான் என்ன தகவலை சொல்கிறேன்னா, இது ஒரு முக்கியமான வீடியோ, உங்கள் வாழ்நாள் முழுக்க பயன்படும். மீனராசியில் பிறந்த ஆண் பெண் இருபாலருக்குமே வந்து வாழ்நாள் முழுக்க பயன்படும். இந்த வீடியோ கிளிப்பை நீங்கள் ஞாபகப்படுத்தி வச்சுக்கலாம். சேவ் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா இதன்படி நடந்துக்கிட்டாலே உங்களுக்கு இந்த ஏழரை சனியோட தாக்கம் வெகுவாக குறையும். ஏழரை சனியும் இருந்தாலும் சரி, மற்ற கிரக நிலைகள் உங்கள் ஜாதகத்தில் நடக்கிற தசாபுத்தி சரியில்லாமல், லக்கண ரீதியாக தசாபுத்தி சரியில்லாமல் இருந்தாலுமே இந்த வீடியோவில் உள்ள இந்த தகவலை கேட்டுக்கிட்டு அதன்படி உண்டான பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல விதமாக அமையும். வாழ்க்கையில் நல்லது நடக்கும், கஷ்டங்கள் தீரும், பிரச்சனை தீர்ந்து சந்தோஷமாக இருக்கலாம். அப்படி என்ன சார் இந்த வீடியோவில் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டோம்னா, வந்து உங்கள் ஜாதகத்தில், ஜனன ஜாதகத்தில் சூரியனுக்கு சந்திரன் வந்து சில குறிப்பிட்ட இடத்துல இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாருன்னா அது தோஷம்னு அர்த்தம். அது என்ன தோஷம்னா முக்கியமான தோஷம் பிதிர் தோஷம், பித்திரு தோஷம், மாதுரு தோஷம். பித்திரு தோஷங்கிறது வந்து தகப்பன் வழியில் தோஷம். நம்ம வந்து ஒரு தாய் தகப்பனுக்கு தான் பிறந்திருப்போம்.
எந்த உயிரினமே வந்து ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் தான் சேர்ந்து பிறந்திருக்கும். ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் தான் ஒரு உயிரினம் பிறக்கும். அது வந்து மனித உயிராக இருந்தாலும் சரி, மிருகமாக இருந்தாலும் சரி, பறவையாக இருந்தாலும் சரி, ஊர்வனையாக இருந்தாலும் சரி, ஆண் பெண் ரெண்டு இனங்கள் சேர்ந்து தான் ஒரு உயிரை உருவாக்குது. அப்படி பார்க்கும்போது ஒரு குழந்தை பிறக்குது, ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும். அந்த குழந்தை பிறக்கும் போது அந்த குழந்தை ஜாதகத்தில் ஒரு சில தோஷங்கள் இருக்கும். அந்த தோஷம் சூரியன் சம்பந்தப்பட்டது, சந்திரன் சம்பந்தப்பட்டது. அது எப்படி சார் அப்படின்னு பார்த்தோம்னா, சூரியனுக்கு சந்திரன் 1, 4, 7, 10 இருக்கக்கூடாது. அது சூரியன் இருக்கிற இடத்துல இருந்து சந்திரன் வந்து 1ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடத்துல இருந்தாருன்னா அந்த தோஷம், அதுக்கு பேர் அதம தோஷம்னு பேர். அதம யோகம். அதாவது யோகம்னா நீங்கள் வந்து பணம் கிடைக்கும், யோகம்னா நல்லது நடக்கும், அதிர்ஷ்டம்னு நினைக்காதீங்க. யோகம் என்ற வார்த்தைக்கு வந்து சேர்க்கை, தொடர்புன்னு பேர். கிரகங்களுடைய சேர்க்கை, கிரகங்களுடைய தொடர்புக்கு பேர் தான் யோகம். அது நல்ல யோகமாக இருந்துச்சுன்னா நமக்கு நல்லது நடக்கும். நல்ல யோகம் இல்லைன்னா தோஷம்தான், சரியா, கெடுதல் தான் நடக்கும். ஸோ யோகம் என்ற வார்த்தைக்கு வந்து நல்லதுன்னு நினச்சிடாதீங்க. யோகம்னா என்ன, அமைப்புன்னு அர்த்தம், சரியா? இன்றைக்கி நிறைய பேர் அதை தவறாக சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு யோகமே இல்லைங்க, எனக்கு லாட்டரி சீட்டு யோகம் உண்டா அப்படிலாம் கேட்குறாங்க. ஸோ யோகம் என்ற வார்த்தைக்கு வந்து பொருள் பார்த்தோம்னா ரெண்டு கிரகங்களுடைய சம்பந்தம், தொடர்பு தான். ஓகே நேயர்களே, இப்போ வந்து இந்த அதம யோகம் என்றால் என்ன அப்படி சார் பார்த்தோம்னா, அது வந்து பித்திரு தோஷத்தையும் மாத்திரு தோஷத்தையும் கொண்டு வருது. தாய்வழி உள்ள உறவுல உள்ள தோஷத்தையும் தகப்பன வழி உறவுல உள்ள தோஷத்தையும் கொடுக்குது. அதாவது சில பேர் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, நம்ம தகப்பனுக்கு தாப்பேன், நம்ம பாட்டன் தாத்தா சொல்கிறோம்னா அவன் சில பாவத்தை செஞ்சு வச்சுட்டு போயிடுவான். ஊர் சுத்த அடித்து உலையில போட்டிருப்பான். இல்லைன்னா சில பேருடைய பாவத்துக்கு ஆளாயிருப்பான். அப்போ அவரால் சபிக்கப்பட்டவர்கள் சில சாபத்தை விட்டுருப்பாங்க. உன் வம்சம் நல்லா இருக்காதுப்பா, நீ வந்து இப்படி அநியாயமாக நடந்துக்கிறியே, உன் சந்நிதி நல்லா இருக்காது அப்படின்னு ஏதோ சாபம் விட்டுருப்பாங்க. அந்த சாபம் அப்படியே இருக்கும். அது வந்து அவர் காலத்தில் இருக்காது. அவருக்கு பேரனை பிறக்காம பார்த்தீங்களா அவனை பிடிச்சிக்கிறோம். அதுதான் பித்ரு சாபம். அது மாதிரி தாய் வழியிலும் சில சாபங்கள் வரும். தாயுடைய தாய் இல்லைன்னா அவங்களுடைய பாட்டி, இவங்க ஏதோ சில பாவ செயல்கள், இயற்கைக்கு மாறான செயல்கள், தர்மத்துக்கு மாறான செயல்களை செஞ்சுட்டு அவங்க காலத்தை கழிச்சிட்டு போயிடுவாங்க. ஆனால் அவங்க வம்சவருத்தியில் வர்றவங்களுக்கு வந்து, அவங்க ரத்தத்தில் வர்றவங்களுக்கு வந்து அந்த சாபம் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அதை தீர்க்க முடியாது. அதனால தான் நிறைய பேருக்கு வந்து எப்போ பார்த்தாலும் பிரச்சனையாகவே இருக்கும். மீனராசியில் நிறைய பேருக்கு இருக்கும் அது, சரியா? பெரும்பாலான பேருக்கு வந்து மீனராசியில் என்னடா பிறந்ததுலேருந்து ஒரே கஷ்டமாக தான் இருக்குது, ஒரு விமோச்சனமே இல்லையே, எதை தொட்டாலும் கல்லில் முட்டுற மாதிரி இருக்குது, காரிய அனுகூலம் இல்லையே, ஒரே இடைஞ்சலாக இருக்கே, எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படின்னு நிலையில் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏழரை இல்லை, பொதுவாகவே அவங்களுக்கு சில கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, என்ன தசாபுத்தி நடந்தாலும் சரி, எவ்வளோ மாற்றங்கள் இருந்தாலும் சரி, கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. அப்படியே இருக்காங்க. ஒரு குடும்பத்தில் ரெண்டு பேர் இருப்பாங்க மீனராசியில். ஒருத்தன் நல்லா இருப்பான், ஒருத்தன் கஷ்டப்படுவான். ஆனால் ரெண்டு பேருமே ஒரே தாய் தகப்பனை தான் பிறந்திருப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த ஜாதக இடத்துல வித்தியாசம் இருக்கும். அதுபோல் ரெண்டு பேத்துக்குமே அந்த பிதிர் தோஷம் மாத்திர தோஷம் இருக்கும். இருந்துச்சுன்னா ரெண்டு பேத்துக்குமே சில பொதுவான கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். ஓகே நேயர்களே, அதன்படி பார்த்தோம்னா இந்த அதம யோகம்ங்கிறது ஒன்று இருக்குது. சூரியனுக்கு வந்து சந்திரன் 1, 4, 7, 10 இருக்கக்கூடாது. ஒன்றாம் இடம்னா சேர்ந்து இருப்பார், உங்கள் ராசியிலே இருப்பார். பங்குனி அமாவாசை அன்னைக்கு பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். அடுத்து வந்து நீங்கள் வந்து பங்குனி மாதத்தில் பிறந்தாலும் அந்த தோஷம் இருக்குது. அதுக்கடுத்து ஆனி மாதத்தில் பிறந்தவங்களுக்கும் அந்த தோஷம் இருக்குது. புரட்டாசி மாதத்தில் பிறந்தவங்களுக்கும் இருக்குது மார்கழி மாதம். ஸோ தனுசு ராசியில் பங்குனி, ஆனி, புரட்டாசி, மார்கழி இந்த 4 மாதத்தில் பிறந்தவங்க நல்லா இருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு நல்லா இருக்க மாட்டாங்க. நான் இந்த வீடியோவை வந்து மற்ற ராசிக்கெல்லாம் போட்டிருக்கிறேன், மகரம் தனுசுக்கு போட்டிருக்கிறேன், இதே கான்செப்டை சொல்லியிருக்கிறேன் அந்த ராசிக்கு ஏற்ற மாதிரி. அதில் நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க. ஆமாம் சார், நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் வந்து இந்த அதம யோகத்தில் பிறந்து கஷ்டப்படுறோம், சம யோகத்தில் பிறந்து கஷ்டப்படுறோம். வருஷ யோகம்னு ஒன்று இருக்குது, அது நல்ல யோகம், அந்த யோகத்தில் பிறந்து நாங்கள் நல்லா இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏழரை சனி காலத்தில் கூட நாங்கள் நல்லா இருந்திருக்கோம் வருஷ யோகத்தில் பிறந்து அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் ஒவ்வொரு யோகமாக சொல்கிறேன், ஒன்றும் பொறுமையாக கேளுங்க. இந்த அதம யோகத்தில் பிறந்தவங்க கஷ்டப்படுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது மீனராசியில் வந்து பங்குனி மாதம், ஆனி மாதம், புரட்டாசி மாதம், மார்கழி மாதம் இந்த 4 மாதத்தில் பிறந்தவங்களுக்கு பிரச்சனை இருக்க தான் செய்யும். வாழ்நாளில் சில சிக்கல்கள் சவால்களை சந்திச்சுட்டு கஷ்டப்பட்டு தான் இருப்பாங்க. இது ஒன்று. இவங்களுக்கு வந்து எப்படின்னா அந்த பித்ரு தோஷத்தையும் மாத்திரு தோஷத்தையும் கழிக்க முடியாது, அதை அனுபவிச்சு தான் ஆகணும். சரி சார், பாவம்னா விமோச்சனம் இருக்குல்ல, இது என்ன சார் செய்யலாம் அப்படின்னம்னா, இந்த அமைப்பில் பிறந்தவர்கள், இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் என்ன செய்யணும்னா, அமாவாசை தோறும் சிவன் கோயிலுக்கு போகணும். சிவன் கோயிலுக்கு போய் சிவசக்தி வழிபடணும். சிவசக்தியை வழிபட்டுட்டு 2 விளக்கு போட்டு வரணும், நெய் விளக்கு சக்திக்கும் சிவனுக்கும் போட்டு வரணும். சரியா? நமக்கு தாய் தந்தை வந்து சிவனும் பார்வதியும் தான். அம்மையப்பாங்கிறது அம்மாவங்க தான். அம்மையப்பன்கிறது வந்து சிவசக்தி தான். அந்த அம்மையப்பனுக்கு வந்து விளக்கு போட்டு வந்தோம்னா அந்த தகப்பன் வழி தாய் வழியில் வந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆயிரும். இதை கண்டிப்பாக செய்யுங்க. உங்களுக்கு ஏழரை சனி நடந்தாலும் சரி, வேறு எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அமாவாசை தோறும் இந்த வழிபாடு செய்யுங்க. யார் வேணாலும் செய்யலாம். சில பேர் அமாவாசைக்கு திதி கொடுக்குறது, தர்ப்பணம் கொடுக்குறதெல்லாம் வேற, அது தாய் தகப்பன் இல்லாதவங்க செய்யலாம். பொதுவாக அமாவாசைங்கிறது தகப்பனை முன்னிறுத்தி செய்கிறது தான், தகப்பனுக்கு திதி கொடுக்கறது தான். பௌர்ணமி தான் வந்து தாய்க்கு. இருந்த போதிலும் இது மாதிரி சில சம்பவங்கள் செய்கிறவங்க, சில பரிகாரம் செய்கிறவங்களுக்கு தாய் தகப்பன் உயிரோடு இருந்தாலும் செய்யலாம். சரியா? அமாவாசை அன்னைக்கு கோயிலில் போய் விளக்கு போடுறது வேற, யார் வேணாலும் போடலாம். ஆண் பெண் இருபாலரும் போடலாம். தாய் தகப்பன் இருக்கிறவங்களும் போடலாம், இல்லாதவங்களும் போடலாம். சரியா? அதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த அதம யோகம் வந்து சரியாயிரும். சரியா? கொஞ்சம் பிரச்சனையிலேருந்து வெளியே வருவீங்க. நாள்பட நாள்பட பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நல்ல நிலைமைக்கு வருவீங்க. ஒரு 18 மாதம் பண்ணணும். சரியா? ஒரு மாதம் அமாவாசைக்கு போய் விளக்கு போட்டுட்டு எனக்கு ஒன்றும் நடக்கலைன்னு சொல்லக்கூடாது. தொடர்ந்து சில காரியங்களை செய்யணும். எறும்பூர கல்லும் தேயும் சொல்லியிருக்கிறாங்க. எறும்பு மாறி மாறி ஒரு பாறை மேலே ஊர்ந்தே போச்சுன்னா அந்த பாறை கூட தேஞ்சு போயிருமா. அதான் எறும்பூர கல்லும் தேயும் இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு வழிபாடு பரிகாரத்தை நம்ம செய்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து சாப விமோச்சனம் கிடைக்கும், வாழ்க்கையில் நல்லது நடக்கும். இது பரிகாரம் சொல்ல மாட்டேன், இது வழிபாடு தான். என்னுடைய குறைய தீரு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இறைவனை வழிபடுறோம். அவன் சன்னதியில் போய் கண்ணீர் மல்க ஊன் உருகி உடல் உருகி நின்று வரம் கேட்குறோம். அந்த வரம் சித்தி ஆகணும்னா சிறப்பாக செய்யணும். ஓகே, இது ஒரு யோகம். அடுத்து வந்து சமயோகம்னு ஒன்று இருக்குது. மீனராசியிலே நீங்கள் வந்து மாசி மாதம், வைகாசி மாதம், ஆவணி மாதம், கார்த்திகை மாதம், இந்த மாதத்தில் பிறந்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருப்பீங்க. அதாவது எப்படின்னா கஷ்டம் இருக்க தான் செய்யும். ஆனால் அந்த கஷ்டம் வந்து இந்த பிறவில தீர்ந்து போயிடும். அந்த கஷ்டத்தை வந்து நீங்கள் வந்து உங்கள் பரிகாரம், வழிபாடு, நீங்கள் செய்கிற தான தர்மத்தால் சரிப்படுத்திடலாம். அதனால் இந்த யோகம் வந்து சமயோகம்னு சொல்லப்படுகிறது. 50% நல்லது, 50% கெடுதல். இவங்களும் வந்து அமாவாசை அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போய் வழிபடலாம், விளக்கு போட்டு வரலாம், இல்லைன்னா மற்ற காரியங்கள் செய்யலாம், தான தர்மம் எது வேணாலும் பண்ணலாம். இதன்படி பார்த்தோம்னா உங்கள் ஜனன ஜாதகத்தில் சூரியனுக்கு சந்திரன் வந்து 2ஆம் இடம், 5ஆம் இடம், 8ஆம் இடம், 11ஆம் இடத்துல இருப்பார். இந்த அமைப்பில் சூரியனுக்கு சந்திரன் இருந்தார்னா இந்த யோகம் இருக்கும். அதன்படி பார்த்தோம்னா மாத கணக்கில் பார்த்தோம்னா நீங்கள் மீனராசியில் மாசி மாதம், வைகாசி மாதம், ஆவணி மாதம், கார்த்திகை மாதம் பிறந்திருப்பீங்க. சரியா? இந்த மாதத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும்னா ஒரு மிடிலாக தான் இருக்கும், ஒரு மீடியமாக இருக்கும். பெருசாக லெவலுக்கு போக முடியாது. ஏதோ கைக்கு வாய்க்கும் சரியாக இருக்கும். கையில் வாங்கினேன் பையில் போடலை, காசு போன இடம் தெரியல அப்படின்னு சொன்ன மாதிரி வரவுக்கு செலவுக்கும் சரியாக இருக்கும். நாளானா மிச்சப்படுத்த முடியாது. இவங்களும் இந்த அமாவாசை அன்னைக்கு சிவபெருமான வழிபாடு பண்ணாங்கன்னா கையில் காசு பணத்தை மிச்சப்படுத்தலாம், அதிர்ஷ்டம் கை கொடுக்கும், இடம் வாங்கி வீடு கட்டலாம், பிள்ளைகளை நல்லபடியாக கட்டி கொடுக்கலாம், கடைசி காலத்தில் நிம்மதியாக இருந்து காலத்தை கழிக்கலாம். சரியா? இதெல்லாம் செய்யுங்க இந்த சமயோகத்தில் பிறந்தவங்க. அந்த யோகத்தில் பிறந்தவங்கன்னா அந்த மாதத்தில் பிறந்தவங்கன்னு அர்த்தம். சரியா? அந்த மாதத்தையும் சொல்லியிருக்கிறேன். ஓகே, இப்போ ரெண்டு யோகம் சொல்லியாச்சு. அதம யோகமும் சொல்லியாச்சு, சம யோகமும் சொல்லியாச்சு. இதெல்லாம் பூர்வ புண்ணிய ஜென்மத்திலேருந்து வர்றது. சூரியன் சந்திரனால என்ன அர்த்தம்? பூர்வ புண்ணியம்னு அர்த்தம். சூரியன் வந்து தாப்பனாகவும் சந்திரன் வந்து தாயாகவும் பார்க்கப்படுகிறது. சூரியன் சிவனுடைய அம்சம், சந்திரன் சக்தியோட அம்சம். ஓகே, அடுத்து என்ன சார் அப்படின்னு பார்த்தோம்னா வரிஷ்ட யோகம்னு இருக்குது. இது நல்ல யோகம்ங்க. வரிஷ்ட யோகத்தில் பிறந்தவங்க எதுக்கும் கவலைப்பட மாட்டாங்க. இதை வந்து நான் அனுபவபூர்வமாக பார்த்துருக்குறேன். என்கிட்ட ஜாதகம் நிறைய வருது. நான் ஒரு நாளைக்கு இப்படியும் குறைஞ்சது 3 to 4 ஜாதகம் பார்ப்பேன், குறைஞ்சது பார்ப்பேன். அதில் வந்து இந்த இதையும் கிராஸ் பண்ணி பார்ப்பேன். நான் Bodhi Jothidamத்தில் எதுவுமே டக்குன்னுலாம் சொல்லிட மாட்டேன். வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதெல்லாம் சொல்கிறது கிடையாது. எல்லாமே வந்து ஒரு ஆய்வுக்குட்பட்டு எக்ஸ்பெரிமெண்ட். இங்கே எக்ஸ்பெரிமெண்ட் நிறைய இருக்குது. நான் இந்த கோச்சார பலன்களுக்கு இவ்வளோ சொல்கிறேன்னா ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தில் எவ்வளோ பார்ப்பேன். இறைவன் எனக்கு கொடுத்த அறிவுக்கு உட்பட்டு, எனக்கு அனுபவத்தின் உட்பட்டு நான் வந்து நிறைய பார்ப்பேன். ஜனன ஜாதகத்தில் அவளும் நான் கிராஸ் செக் பண்ணுவேன். அதுபோக என் நண்பர்கள் வட்டாரம், சொந்த பந்தங்கள், பழையவர்கள், இவர்கள்கிட்டையும் அவங்க ஜாதகம், அவங்களுடைய அமைப்பு எப்படின்னு செக் பண்ணிக்குவேன். ஏன்னா நடைமுறையில் அவங்க வாழ்க்கை எப்படி இருக்குது, ஜாதக அமைப்பு எப்படி இருக்குது, அந்த ஜாதக அமைப்புக்கும் நடைமுறை வாழ்க்கைக்கும் எப்படி சம்பந்தம் இருக்குது, இதை வந்து பார்ப்பேன். இதுதான் வந்து எக்ஸ்பெரிமெண்ட்டுங்கிறது. ஒன்றை வந்து ஆய்வுக்குட்பட்டு பார்க்கறது, அதுதான் ஜோதிடம். சும்மா நோட்டு புத்தகத்தில் உள்ளதை அப்படியே ஒப்பிச்சுட்டு போகிறது ஜோதிடம் அல்ல. மந்திரத்தை சொல்கிறது, பகவான் அப்படி சொன்னார், இப்படி சொன்னார், கிருஷ்ணர் ஜாதகம் அப்படி, அனுமார் ஜாதகம், இதெல்லாம் வந்து எல்லாரும் சொல்லி வச்சுட்டு போனது கதை.
அதை அப்படியே திருப்பி திருப்பி சொல்கிறது. ஆனால் ஒரு ஜோதிடர் வந்து நடைமுறைப்படுத்தி பார்க்கணும், ப்ராக்டிக்கலாக இருக்கணும். ப்ராக்டிக்கலாக எந்த ஒரு காரியம் இருக்கோ அதான் நடைமுறைக்கு சாத்தியமாக இருக்கும். ப்ராக்டிக்கல் திங்கிங், நடைமுறைக்கு சாத்தியமாக என்ன வேண்டும், செயல்படுத்தப்பட வேண்டும். ஸோ ஜோதிடத்தையும் நடைமுறைக்கு சாத்தியமாக கொண்டு போகலாம். சரியா? அது என்ன சொல்லுவாங்கன்னா, ரெண்டு இருக்குது, plan to field, field to plan. அதாவது நோட்டு புத்தகத்தில் உள்ளதை எடுத்து சொல்கிறது. இன்னொன்று என்னென்னா, என்ன நடக்கிறதோ அதை வந்து நம்ம வந்து வரையறுக்கிறது. சரி, ஒருத்தர் இவ்வளோ கஷ்டப்படுறான், அவன் ஜாதகத்தை பார்க்கும்போது இப்படி இப்படி இருக்குது, ஸோ இந்த அமைப்பு இருந்தால் அவன் கஷ்டப்படுறான், அதை சொல்கிறது. சரியா நேர்களே? அதனால் நான் எப்பவுமே வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் இல்லாமல் சொல்கிறது கிடையாது. அப்படி பார்க்கும்போது இந்த வருஷ்ட யோகம் வந்து நல்ல யோகமாக இருக்குது. இந்த வருஷ்ட யோகத்தில் பிறந்தவங்க மீனராசியில் நல்லா இருப்பாங்க. நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, உங்களுக்கு ஏழரை சனி நடந்தாலும் சரி, அஷ்டம சனி நடந்தாலும் சரி, லக்கண ரீதியாக தசாபத்தி கெடுதல் தசாபத்தி நடந்தாலும் சரி, நல்லா இருப்பீங்க. அப்படின்னா நீங்கள் எப்படி சார் இருக்கணும் அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் சூரியனுக்கு சந்திரன் 3 6 9 12 இருக்கணும். 3 6 9 12 இந்த அமைப்பில் சந்திரன் இருந்தாருன்னா நல்லா இருக்கும். அப்படி பார்க்கும்போது நீங்கள் தை மாதம், சித்திரை மாதம், ஆடி மாதம், ஐப்பசி மாதம் இந்த 4 மாதத்தில் பிறந்திருப்பீங்க. மீன ராசியில் நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, எந்த வயதாக இருந்தாலும் சரி, தை மாதம், சித்திரை மாதம், ஆடி மாதம், ஐப்பசி மாதம் இந்த 4 மாதத்தில் பிறந்திருந்தீங்கன்னா நல்லா இருப்பீங்க. மற்றவங்களை காட்டிலும் நல்லா இருப்பீங்க. நான் நிறைய வீடியோ போடுறேன், வீடியோ கட்டவங்களுக்கு தெரியும் நீங்கள் நல்லா இருப்பீங்க. அப்படி நான் நல்லா இருக்கேன் சார் அப்படின்னு சொல்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, தயவு செய்து போடுங்க. நீங்கள் சொன்ன 4 மாதத்தில் பிறந்தேன் சார், இந்த ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, எப்போ இருந்தாலும் சரி, ஏதோ நல்லா இருக்கிறேன், முதலுக்கு மோசம் இல்லை, ஏதோ வாழ்க்கை நல்லபடியாக போயிட்டுருக்குது, மனசாட்சிக்கு துரோகம் இல்லாமல் இருக்கிறேன், நிறைவாக இருக்குது, போதும் போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்னு இருக்கிறேன், நல்லபடியாக இருக்கிறேன் சார் அப்படின்னு மனப்பூர்வமாக நினைக்கிறவங்க தயவு செய்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஏன்னா உங்களுக்காக நான் நிறைய ஆய்வுகள் உட்பட்டு சில கருத்துக்கள் எடுத்து கண்டென்ட்டாக வீடியோ போடுறேன். எனக்கும் வந்து ஒரு கிரெடிட்டாக இருக்கும். நான் கேள்வி கேட்டு மகர ராசி, தனுசு ராசி, கடக ராசியில் நிறைய நேர்கள் போட்டுக்கிறாங்க. அந்த கமெண்ட்ஸை வேணால் உங்களுக்கு வந்து இதில் நான் என்க்ளோஸ் பண்ணுறேன். அந்த கமெண்ட்ஸை வந்து எடுத்து உங்களுக்கு இதில் வந்து நான் காட்டுறேன் நான். சரியா? அதை நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா எதுவுமே வந்து உண்மைன்னு ஒன்று இருக்குல்ல. ஜோதிடம் பொய்த்து போவதில்லை, ஜோதிடர்கள்லாம் பொய் சொல்லுவாங்க, ஆனால் ஜோதிடம் வந்து இன்றைக்கும் பொய்த்து போவதில்லை. ஓகே நேர்களே, நம்மளோட அப்சர்வேஷனை பொறுத்து தான் கிளாரிட்டி இருக்குது. அப்படி பார்க்கும்போது மீன ராசியில் வந்து தை மாதம், ஆடி மாதம், சித்திரை மாதம், ஐப்பசி மாதம் இந்த 4 மாதத்தில் பிறந்தவங்க நல்ல விதமாக இருப்பீங்க. இந்த வருஷ யோகங்கிறது நல்ல யோகங்க. சரி சார், இந்த வருஷ யோகத்தில் பிறந்தவங்க எப்படி சார் இருப்பாங்க அப்படின்னா, வருஷ யோகத்தில் பிறந்தவங்க வந்து மிகச்சிறப்பாக இருப்பாங்க, நல்லா படிச்சிருப்பாங்க, அறிவுள்ளவங்களாக இருப்பாங்க, மதிநுட்பமாக இருப்பாங்க, எந்த ஒரு காரியத்தையும் நல்லா சிறப்பாக செய்வாங்க. இவங்களுக்கு வந்து அந்த தோஷம் எதுவுமே இருக்காது. சரியா? எந்த ஒரு காரியத்தையும் நல்லபடியாக செய்வாங்க. அந்த பித்திரு தோஷம், மாத்திரு தோஷம் எல்லாமே இருக்காது. ஞாபகத்திறன் அதிகமாக இருக்கும், மிக நுண்ணியமாக இருப்பாங்க. அதுபோக வந்து இதுலேயே ஆர்வமாக இருப்பாங்க, தைரியசாலியாக இருப்பாங்க, மனதுக்கு சரியானது சரின்னு பட்டதை டக்குன்னு சுணிந்து சொல்லிடுவாங்க. பேச்சாற்றல் நல்லா இருக்கும், நல்லா பேசி படைப்பாங்க. டீச்சர் வேலை, வக்கீல் வேலை, டப்பிங் குரல் கொடுக்கறது, லெக்சரராக இருக்கிறது, சமய சான்றோராக இருக்கிறது, மத போதகராக இருக்கிறதெல்லாம் இவங்களுக்கு நல்ல ஒரு இது தரும். அதுமாதிரி சில பேர் வந்து சாகச விரும்பிகளாக இருப்பாங்க. சாகச விரும்பிகள்லாம் என்ன அர்த்தம்னா பிறரால் செய்ய முடியாத இவங்க எடுத்து செய்வாங்க அந்த வருஷ யோகத்தில் பிறந்தவங்க. அதுபோல் சிலருக்கு வந்து சமுதாயத்தில் ஒரு பெரிய அந்தஸ்து கிடைக்கும். அந்த அந்தஸ்து வந்து அரசியல் தொடர்புகள் கூட போகும். அது வெகுஜன தொடர்பில் வந்து பப்ளிக் சர்வீஸில் பெரிய மனுஷனாக இருந்து அரசியல் கட்சியில் சேர்ந்து பெரிய அரசியல் தலைவராகி எம்எல்ஏ மந்திரி ஆகிற அமைப்பு கூட இந்த வருஷ யோகம் கொடுக்கும். நல்ல ஒரு செல்வாக்கியம் கொடுக்கும், சொல்வாக்கியம் கொடுக்கும். கூடுதலாக அரசாங்க வேலையும் கிடைக்கும் இவங்களுக்கு. சரியா? அரசாங்கத்தில் வந்து நல்ல ஒரு பெரிய பொறுப்புக்கு போய் நல்ல ஒரு வேலை பணியில் இருந்துட்டு நல்ல விதமாக நிறைய சம்பாதிப்பாங்க, நல்ல விதமாக இருப்பாங்க. இருந்த போதிலும் 30 வயதுக்கு மேலே தான் அந்த யோகம் வேலை செய்யும். 30 வயதுக்கு மேலே வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய நல்ல ஒரு உயரத்துக்கு போய் உச்சத்துக்கு போய் நல்ல ஒரு வெற்றிகளை பெறுவாங்க. வருஷ்ட யோகம் வந்து ஒரு நல்ல யோகமாக பார்க்கப்படுகிறதுங்க. ஒரு ஒரு என்னது சொல்கிறது, அது ஒரு லட்சுமி கலட்சமான அமைப்பு. சரியா? வருஷ்ட யோகம் இருக்கிறவங்க வந்து வாழ்க்கையை கடத்தி கொண்டு போயிடுவாங்க. சரியா? அவங்களுக்கு வந்து அது ஒரு நல்ல விதமாக அமைப்படும். இந்த வருஷ யோகத்தில் பிறந்திருக்கேன் சார் அப்படின்னு சொல்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஓகே நேயர்களே, மீனராசிக்கு இப்படி நிறைய தகவல் இருக்குது, இப்படி நிறைய இருக்குது. ஒன்று ஒன்றா போடுறேன் பாருங்கள். ஜனன ஜாதக அமைப்பையும் போடுறேன், தசாபுத்தி அமைப்பையும் போடுறேன், இந்த சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசைக்கும் போடுறேன். அதுபோக சந்திரன் சூரியன் ஜனன ஜாதகத்தில் சரியில்லாதவங்க அமாவாசை அன்னைக்கு கும்பிட்டு தான் ஆகணும். அதுபோக விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கும்பிடுங்க. சந்திரன் சரியில்லாதவங்களுக்கு அந்த அமைப்பு இருக்கும். ஜனன கட்டகத்தில் உங்கள் ராசியில் சந்திரன் கெட்டு போனவர்கள், சந்திரன் ராகு கூடயோ சனி கூடயோ கேது கூடயோ இல்லைன்னா அமாவாசை அன்னைக்கோ பிறந்தவர்கள் வந்து கண்டிப்பாக விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் பெருமானை கும்பிடணும். அதெல்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அதுபடி கும்பிடுங்க. நேரங்காலம்லாம் சொல்லியிருக்கேன், அந்த வீடியோவில் பார்த்துக்கோங்க. இருந்தாலும் இந்த வீடியோவில் நிறைவாக அதை சொல்லிவிட்டு வீடியோவை நிறைவு பண்ணுறேன். விநாயகர் சதுர்த்தி 7/9/2024 வருகிற சனிக்கிழமை நடக்குது, ஆவணி 22ஆம் தேதி. அன்றைக்கி வந்து பூஜை நேரம் வந்து காலையில் 7:45 to 8:45, அடுத்து காலையில் 10:30 to 1 மணி. இந்த டயத்துக்குள்ளே வீட்டில் பூஜையை முடிங்க. கோயிலுக்கு போகிறவங்க 6 மணி கூட போகலாம், எப்பயும் போகலாம். கோயிலுக்கு வந்து பூஜைக்கு அந்த திதியெல்லாம் முக்கியம் கிடையாது. ஆனால் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அந்த சதுர்த்தி திதி வந்து மதியம் மாலை 3:35 முடிஞ்சு போயிடுது. 3:35க்கு மேலே திதி கிடையாது. அதனால நீங்கள் வீட்டில் சாமி கும்பிட்றவங்க, பூஜை பண்ணுறவங்க நான் சொன்ன டயத்தில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த விநாயகருடைய சித்தி கிடைக்கும். சித்தி தான் முக்கியம், இறைவனுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். அதைத்தான் அவர் சித்தி புத்தி விநாயகர்னு சொல்கிறாங்க. சித்தியை கொடுக்குறவர் விநாயகர் தான். அந்த விநாயகர் பெருமானை கும்பிடுங்க. சந்திரனால் உள்ள கஷ்டங்கள் தீரும். சந்திரனால் உள்ள கஷ்டங்கள் தீர்ந்தாலே நீங்கள் மனதாலும் உடலாலும் வலிமையாயிட்டீங்கன்னு அர்த்தம். மனதுக்கும் உடலுக்கும் வலிமையானவன் சந்திரன் தான். அந்த வலிமையை கொடுக்குறவன் சந்திரன் தான். ஸோ அதனால தான் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு சந்திர தோஷம் உள்ளவங்க விநாயகரை கும்பிடணும். அதுக்கு ஒரு கதையும் இருக்குது. அந்த கதைக்குள்ளெல்லாம் போக வேண்டாம். நமக்கு வந்து லாஜிக் இதுதான் முக்கியம், ரிசல்ட்டு தான் முக்கியம். ஸோ ரிசல்ட்டை சொல்லிட்டேன். கேள்விகள் எது வேணால் இருந்துட்டு போட்டோம், பதிலை சொல்லியாச்சு. அதனால கேள்விகளை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் பெருமானை கும்பிடுறது வினையெல்லாம் தீர்க்கும். அது வழிபாடு பண்ணுங்க. அதுபோக இந்த வருஷ்ட யோகமும் நல்ல யோகம் தான். மற்ற யோகத்தில் பிறந்தவங்க அமாவாசை தோறும் சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு பார்வதி தேவிக்கும் பரமேஸ்வரனுக்கும் விளக்க போட்டுவாங்க. நல்லதாக நடக்கும். அந்த ஏழரை சனி பற்றிலாம் கவலைப்படாதீங்க. சரியா? வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மீனராசி நேயர்களுக்கு, 3 நட்சத்திர நேயர்களுக்குமே, பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திர நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களும் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடுபடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.